சில நேரங்கள்ல காரணமே இல்லாமல் நமக்கு அசம்பாவிதங்கள் நடப்பதுண்டு ஏன் நடந்துச்சு எதுக்கு நடந்துச்சு தலையை போட்டு பிச்சுக்குவோம் ஆனா காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியாது போன வாரந்தாங்க ஒரு புது பைக் வாங்கினேன் ஓட்டிட்டு வரும்போது ஏரியால எல்லாமே பார்த்தாங்க கெத்தா இருந்துச்சு இன்னைக்கு டம்னு டயர் வடிச்சிருச்சு என் குழந்தை ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா அதை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சேன் ஒரு நூறு பேர் பார்த்தாங்க ஒரு பத்து பேர் அலமதுல்ல மாஷா சொன்னாங்க திடீர் இன்னைக்கு குழந்தை உடம்பு சரி போயிடுச்சு போயிருச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு ஆஃபீஸ்ல இப்போதான் ப்ரொமோஷன் வந்துச்சு நான் சும்மா கிடக்காம அதை இன்ஸ்டாகிராம்ல போட்டு ஃபீலிங் எக்ஸைட்னு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சேன் ஒத்தன் சூப்பர் ரான்னா இன்னைக்கு என்னடான் இருக்கிற வேலையும் போச்சு ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது என்று நாம் யோசித்து நடப்பதற்கு கண்படுவது கண் திருஷ்டி கூட ஒரு காரணமாக இருக்கலாம் தூதர் அல்லாஹுடையிலிருந்து கண் திருஷ்டியிலிருந்து நீங்கள் அல்லாஹுடத்திலே பாதுகாவல் தேடுங்கள் கண் திருஷ்டி என்பது உண்மை அல்லாஹுடைய தூதர் அலி அவர்கள் கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான ஒரு அற்புதமான துவாவை நமக்கு கற்றுத்தருகிறார்கள் இந்த துவாவை நாம் அதிகமாக ஓதிக் கொள்வதோடு மாற்றம் அல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஓதி ஊத வேண்டும் காரணம் என்ன தெரியுமா ரசூல்லூர் அலிஹசல்லம் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு இந்த துவாவை ஓதி ஊதி இருக்கிறார்